ஒரு செய்தியை சொல்றேன் சகோதரர்களே, நீங்கள் சில நேரம் கேள்விப்பட்டிருக்கலாம், படித்திருக்கலாம், கேட்டிருக்கலாம். Bukhari யிலே நாலாயிரத்தி எழுபத்தி ரெண்டு நபிகளாருடைய மனநிலை, islam எப்படிப்பட்ட மனிதர்களை உருவாக்க விரும்புகிறது என்பதற்கு எடுத்துக்காட்டாக சொல்கிறேன். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காவை வெற்றி கொண்டார்கள். மக்காவை வெற்றி கொண்டார்கள். மக்காவை வெற்றி கொள்ளும் பொழுது நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சில மனிதர்களை கண் காண்டிடத்துல கொலை செய்ய சொன்னாங்க. அதுல மிக முக்கியமான ஒரு ஆள் தான் வஹ்ஷி என்று சொல்லப்படுகிற மனிதர். யார் வஹ்ஷி? நபிகளாருடைய பெரிய தந்தை ஹம்ஸா ரதியல்லாஹு அவர்களை கொலை செய்தவர். நபிகளார் மிகவும் நேசித்த ஒரு மனிதர் யார்? ஹம்ஸா ரதியல்லாஹு அன்ஹு. அந்த ஹம்ஸா ரதியல்லாஹு திட்டம் போட்டு உஹது யுத்தத்தில் கொண்டது யார்? வஹ்ஷி. அதனால அவருக்கும் கொலை அச்சுறுத்தல் கொடுக்கப்பட்டிருந்தது. ஏன் விரோதிகளுக்கு பொது அடிப்படையில் கொடுக்கப்பட்டிருந்தது. அவர் எங்க போனார்? அவரே சொல்கிறார், நான் தாயிஃப்ல போய் ஒளிஞ்சு வாழ்ந்தேன். தாயிஃப் அன்றைக்கு முஷ்ரிக்கான காபிர்கள் வாழக்கூடிய ஒரு பிரதேசம். இப்ப மக்கா முஸ்லீம் ஆவிட்டுதான் உடனே தாயிஃபில் உள்ள தலைவர்கள் எல்லாம் கூடி மசூரா பண்றாங்க, நாங்களும் முகமது நபியோட போய் ஒரு ஒப்பந்தம் பண்ணி நாங்களும் இஸ்லாத்துக்கு போயிருவோம் ஒப்பந்தம் பண்ணினதோட வஹ்ஷி சொல்றாரு, நானும் என்ன செய்தேன், அந்த கூட்டத்தோடு சேர்ந்து முகமது நபியுடைய மஜ்லிஸுக்கு போனேன். இது வஹ்ஷி அவர்கள் ரதியல்லாஹு அன்ஹு, அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொள்ள வேண்டும், அவர்கள் வாயால சொல்ற வரலாற்று செய்தி. அவர்கள் சொல்கிறார்கள், நான் நானாக அவர்களோடு சேர்ந்து நபிகளாருடைய மஜ்லிஸுக்கு போனேன். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கால வாழ்ந்தவங்க தானே. வஹ்ஷியை கண்டதோடே ரசூலுல்லாஹ்க்கு விளங்கிட்டு இது வஹ்ஷி தான். ரசூலுல்லாஹ் உடனே கேட்டாங்க, நீதானா அப்பா வஹ்ஷின்னு கேட்டாங்க. அவர் சொல்றார், குல்து நஅம், ஆம் நான் தான் வஹ்ஷி. ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, நீதானா என்ற பெரிய தந்தை ஹம்சாவை கொலை செய்ததுன்னு கேட்கிறாங்க. அவர் சொல்றார், அல்லாஹ் நாடினது நடந்து போயிட்டது அல்லாஹுவின் தூதரேன்னு சொல்றார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவர்கிட்ட கேட்ட ஒரே செய்தி என்ன தெரியுமா? ரசூலுல்லாஹ்வோட உள்ளத்தில் எவ்வளவு கவலை இருந்திருக்குன்னு பாருங்க. உண்மையிலே பழி தீர்க்கப்படுறதுக்கு தகுதியான மனிதர்கள் தான் அவர்கள். ஆனாலும் ரசூலுல்லாஹ் அந்த மனிதனுக்கிட்ட கேட்டுக்கொண்ட ஒரே செய்தி, ஃபஹல் தஸ்ததீஉ அன் துகையிப வஜ்ஹக அன்னி, ஏண்ட முன்னுக்கு வராம உங்களுக்கு மறைஞ்சிருக்கேலுமா கொஞ்சம் காலத்துக்கு? அல்லாஹ் அக்பர். ஏன் வஹ்ஷிய காணக்கோல யார் ஞாபகம் வாரது? வஹ்ஷிய காணக்கோல் அவ்வளவு பிரபலியமான செய்தி. ஏண்டா உண்மையிலே ஹம்சா ஒரு வீரன். ஹம்சாட முன்னுக்கு நெஞ்சில வந்து யாருக்கும் குத்தேலாது. ஹம்சா அற்புதமான ஒரு வீரர். இந்த வஹ்ஷி என்ன தெரியுமா செஞ்சாரு? வஹ்ஷி கிட்ட கேட்டாங்க, வஹ்ஷியே நீங்க நீங்க எப்படி ஹம்சாவை கொண்டீங்கன்னு கேட்கும்போது அவர் சொல்றாரு, நான் ஜுபைர் Ibnu முத்தைமுடைய அடிமையாக இருந்தேன். இந்த ஹம்சா அவர்கள் பத்ர் யுத்தத்துல அவருடைய ஒரு குடும்ப உறவை கொண்டு போட்டாரு. எனவே ஜுபைர் Ibnu முத்தீம் சொன்னாரு, நீங்க உஹதுல ஹம்சாவை கொலை செஞ்சா உங்களை நான் உரிமை விட்டு விடுவேன். இப்ப இவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா, யுத்த களத்தில் இவருக்கு வேற ஒரு வேலையும் இல்லை. இவருக்கு இவர முழு தாக்கட்டும் ஹம்சா தான். இவர் சொல்றாரு, ஹம் உடனே யுத்தம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால பல பரீட்சை ஒன்று நடக்கும்.
விரோதிகள் வந்து யாராவது வாங்கப்பா சண்டை பிடிப்போன்னு ஒருத்தரை கூப்பிடுவாங்க. மிக பெரிய வீரன் முன்னால போய் முதலாவது சண்டை பிடிச்சி யார் வெத்துறாங்களோ அவங்களுக்கு தான் வெத்தின்னு தீர்மானிப்பாங்க. உடனே சிபாகுன்னு சொல்லி ஒருவன் முன்னால வந்து விரோதி ஒருத்தன் வந்து உங்களை யாருக்கப்பா வரையிலும் என்னோட சண்டை பிடிக்கன்னு கேட்கும் பொழுது ஹம்சா மிகப்பெரிய வீரன் சகோதரர்களே, அசதுல்லா சிங்கம் என்று சொல்கிற அளவுக்கு வீரன். போனார்கள் போனார்கள் போய் அந்த விரோதியோடு சண்டை பிடிக்கிற நேரம் இந்த வஹ்ஷியை சொல்கிறார், நான் பெரிய ஒரு கல்லுக்கு பின்னால் ஒளிந்திருந்தேன், பெரிய ஒரு கல்லுக்கு பின்னால் ஒளிந்திருந்தேன். என்னுடைய முழு நோக்கமும் ஹம்சாவை கொல்லணும், நான் உரிமையை வாங்கிக் கொள்ளணும். ஹம்சா யுத்தம் செஞ்சு செஞ்சு அந்த கல்லுக்கு பக்கத்துல வஹ்ஷிக்கு பக்கமா வந்த நேரம் வஹ்ஷி கிட்ட ஒரு ஆழமான ஒரு டேலண்ட் இருந்து ஈட்டி எறிவாராம், பயங்கரமா எறிவாராம். என்ன செய்றார்? கணக்கா குறிப்பாத்து எறிகிறார். ஹம்சா ரதியல்லாஹு அவர்கள் குத்திப்படுகிறார்கள், அதே இடத்தில் ஷஹீதாகி. இது பிரபல்யமான செய்தி. அதனாலதான் வஹ்ஷியை கண்டுடனே நபிகளால் சொன்னாங்க, வஹ்ஷியே நீங்க இஸ்லாத்துக்கு வாரது சரி, கொஞ்சம் காலத்துக்கு என்ன முன்னுக்கு வராம இருக்கேலுமா அப்படின்னு கேட்டாங்களாம். அல்லாஹ் அக்பர். அன்பார்ந்தவர்களே, பழி தீர்ப்பதாக இருந்தால் நபிகளாருக்கு பழி தீர்த்திருக்கலாம். ஆனால் இஸ்லாத்தின் விரோதிகள் இந்த உத்தம நபியை விளங்காமல் தான் தீவிரவாதி, பயங்கரவாதி, இரக்கமில்லாதவர் என்று விமர்சிக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, உண்மையிலே அற்புதமான இரக்கம் உள்ளவர் அந்த வஹ்ஷி. இந்த முஹம்மது நபியுடைய அந்த இந்த நடவடிக்கையை பார்த்து இஸ்லாத்துக்கு வந்தவர். அன்பார்ந்தவர்களே, கடைசியில வஹ்ஷி என்ன முடிவெடுக்கிறாருண்டா, நான் ஹம்சாவை கொலை செய்ததற்காக இந்த உலகத்தில் நான் அல்லாஹ்விடத்தில் ஒரு பழி தீர்க்க வேண்டும். ஹம்சாவை போன்றல்ல, ஹம்சாவை விடவும் இஸ்லாத்தின் மிகப்பெரிய ஒரு விரோதியை நான் கொல்ல வேண்டும். அதுல மிக கவனமாக இருந்தார். அவர் செய்த வேலை என்ன தெரியுமா? நபிகளார் உயிரோடு இருக்கும் பொழுதே முசைலமத் இப்னுல் கத்தாப் பொய் நபி என்ற ஒருவன் வந்தான். நபி அபூபக்கர் ஆட்சி காலத்திலும் பிரபலியம் அடைஞ்சான். இவர் முடிவெடுக்கிறார், ஹம்சாவை நான் கொலை செஞ்சதுக்கு இந்த உலகத்தில் பிராயச்சித்தம் பெற வேண்டுமாக இருந்தால் இந்த முசைலமா என்ற கையால தான் கொல்லப்படணும். முடிவெடுக்கிறார். அந்த பெரிய ஒரு யுத்தம் நடந்தது முசைலமாவுக்கு எதிராக. இவர் என்ன செய்யறாருண்டா, போய் யுத்த களத்துல மிகவும் குறிபார்த்து கொண்டிருக்கிறார், முசைலமாவை எப்படியாவது கொல்லணும். என்ன செய்கிறார்? ஒரு கட்டம் வருகிறது, ஒரு ஈட்டியை எடுக்கிறார், ஒரே அடிதான். முசைலமா அதே இடத்தில் என்ன செய்கிறார்? கீழே விழுகிறார். உடனே ஒரு நபித்தோழர் சல்மான் Ibnu யசார் அல்லது ஒரு அன்சாரி நபித்தோழர் ஓடி போய் உடனே கழுத்தை வெட்டி விடுறார். அதோடு அந்த யுத்தம் முடிவுக்கு வருகிறது. உடனே அந்த முசைலமாவை நபியாக ஏற்றிருந்த ஒரு பொம்புல என்ன ஒரு வீட்டுக்கு மேலேறி சத்தம் போட்டு சொல்கிறார், வா அமீரல் முஃமினீன், எங்களுடைய மூமின்களின் தலைவரே, கத்தலஹுல் Abdul அஸ்வத், ஒரு கருப்பு அடிமை எங்களுடைய தலைவரை கொண்டு விட்டார் என்ற ஒரு பெண்மணி சத்தம் போட்டு சொன்னதாக Bukhari யிலே அந்த தொடர் செய்தியிலே வருகிறது. அன்பார்ந்தவர்களே, ஏதோ அவர்கள் விரோதியாக இருக்கும் பொழுது இஸ்லாத்தை கடுமையாக எதிர்த்தார்கள். ஆனால் அந்த விரோதிகளை வெல்லுகிற அளவுக்கு அற்புதமான நடைமுறைகளை நபிகளார் காட்டி கொடுத்தார்கள். எனவே அன்பார்ந்தவர்களே, சுருக்கம் என்ன தெரியுமா? இது நபிகளாருடைய காலத்து விரோதிகள் எந்த ஆயுத அச்சுறுத்தல்களும் இல்லாமல் அவர்களாக விரும்பி உள்ளத்துக்காக இஸ்லாத்துக்காக உள்ளத்தை கொடுத்தவர்கள். இன்னும் நாங்கள் படிக்க வேண்டிய ஒரு பகுதி, சமகால உலகத்திலே islam கடும் வேகமாக எதிர்க்கப்படுகிற இந்த உலகத்திலே எப்படிப்பட்ட விரோதிகள் எல்லாம் தன்னுடைய உள்ளத்தை மாற்றிக்கொண்டு இஸ்லாத்தை வந்து சேர்ந்தார்கள் என்பதை படிக்கிற ஒரு கடமை எனக்கும் உங்களுக்கும் இருக்கிறது. எனவே அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, இந்த islam இந்த நூற்றாண்டிலே இந்த நூற்றாண்டிலே எப்படிப்பட்ட விரோதிகளை எல்லாம் ஆட்டி அவர்களுடைய உள்ளத்தை ஒரு குலுக்கு குலுக்கி இஸ்லாத்தை நோக்கி இழுத்து வந்தது என்பதற்கு மிகப்பெரிய வரலாறுகள் இஸ்லாத்துக்கு இருக்கின்றன. இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தொடராக நாளைய தினம் இந்த நூற்றாண்டில் எப்படிப்பட்ட விரோதிகள் எல்லாம் இஸ்லாத்தை உள்ளத்தினால் நேசித்து வந்தார்கள் என்பதற்கு சான்றுகளை எடுத்து நோக்குவோம். வல்லவன் ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் இஸ்லாத்தில் தெளிவை தந்து இஸ்லாத்தை ஆழமாக நேசிக்கிற உளப்பக்குவத்தையும் தந்து முஸ்லீமாக வாழச் செய்து முஸ்லீமாக மரணிக்க செய்ய வேண்டும். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.